எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். அதில் அட்டகர்மங்களிலே ஒன்றான வசியம் என்று சொல்லக்கூடிய முறையை பற்றி நம்ம சேனலில் தொடர்ச்சியாக நிறைய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதாவது வசியம் என்று சொன்னவுடன் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லோரும் அந்யூன்யமாக இருக்க வேண்டும், எல்லாமும் கிடைக்க வேண்டும் என ஆசைப்பட்டு இந்த மாந்திரீக கலையிலே வசியம் என்ற ஒரு விஷயத்தை உள்ளே நுழைத்தார்கள். இந்த வசியத்தினுடைய உட்பிரிவில் மிருக விஷயம், மனித விஷயம், தேவதை விஷயம், மூலிகை விஷயம், ராஜ விஷயம் அப்படின்னுட்டு நிறைய வசிய முறைகள் இருக்குது. ஒவ்வொன்றையும் எப்படி வசியம் பண்ணணுன்ட்டு நிறைய முறைகள் நம்மளுடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்குது. இதனை நாம் யூஸ் பண்ணிக்கும்போது நமக்கு தேவையானவற்றை நாம் ரொம்ப எளிமையாக அடைய முடியும். எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப எளிமையாகவே அடைய முடியும். இறை சக்திக்கு மீறிய சக்தி எதுவும் இல்லை. இந்த இறை சக்தி எங்க இருக்குதுன்னா நம்மளோட மனசுல இருக்கு. ஸோ நம்மளுடைய மனசுல இருக்கிற இறை சக்தியை மந்திர ஒளியின் மூலமாக எழுப்பச் செய்து இந்த வசியம் எனும் உன்னத கலையை நீங்கள் செயலாற்றலாம். அதில் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்னா உப்பு வைத்து செய்யக்கூடிய வசிய முறை. அதாவது இந்த கல்லுப்பு, இந்த கல்லுப்பை ஒரு கை உங்ககிட்ட இருந்ததுன்னா விரும்பிய பெண்ணோ ஆணோ யாரையும் உங்களால் வசீகரிக்க முடியும். உங்களின் சொல்லுக்கு அவர்களை கட்டுப்படுத்த முடியும். இது ஒரு ரொம்ப தொன்மையான ஒரு முறை என்றாலும் கூட இன்றளவும் பல குருமார்களால் பயன்படுத்தப்பட்டு நல்ல பலனினையும் கொடுக்கிறது. இந்த உப்பு பயன்படுத்தி மனிதர்களை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணத்தையும் வசியம் செய்ய முடியும். செல்வ வசியம், தன வசியம், பண வசியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பணத்தை உங்களிடத்துல பெருமளவு சேர செய்வதற்கும் இந்த உப்பு வசியம் பயன்படும். மூணு முறையில பயன்படுத்தலாம்.
கடைசி முறையாக தான் நான் சொல்ல போகிறேன் என்னன்னா எப்படி மனிதர்களை வசியம் பண்ணணும் அப்படின்னுட்டு. முதல் ரெண்டு முறையை நான் உங்களுக்கு செல்வத்தை, அதாவது பணத்தை எப்படி வசியம் செய்வதுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். முதல் விஷயம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை நாள் காலை ஆறு டு ஏழு, அது இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு, இந்த டைமிங்கில் யார் கல்லுப்பை வாங்கி வீட்டில் வைத்தாலும் அங்கு பண வசியம் உண்டாகும். இது உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை. நம்மளுடைய சேனல்ல ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மெத்தடை நான் சொன்னேன். பல பேர் அதை செஞ்சு பார்த்து இன்றளவும் கூட இந்த மெத்தடால் நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்கள் சொன்னபடி நாங்கள் உப்பை இன்னமுமே வெள்ளிக்கிழமை நாள் நீங்கள் சொல்கிற டைமிங்கில் வாங்குறோன்னு சொல்கிறாங்க. அந்த டைமிங்கில் என்ன ஆகுதுன்னா அது சுக்கிரஹோரை. ஸோ அந்த டைமிங்கில் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு பண விஷயமாகும். பணமே வராத இடங்களிலும் பணத்தை சேர செய்யும் இந்த மெத்தட். ஸோ நிறைய பேர் இன்றைக்கி பண வசீகரமாக யாகங்கள் பண்ணுறாங்க, சில தகடுகளை வைக்கிறாங்க, மூலிகளை வாங்கி வைக்கிறாங்க, நிறைய செலவுகள் பண்ணுறாங்க. தேவையில்லை, இந்த ஒரு மெத்தடு செய்யுங்க. இதை வந்து வாங்குபவர் யாராக இருக்கணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வாங்க வேண்டும். வீட்டில் இருக்கிற அந்த பெண்கள் வாங்கி அதை உப்பை வச்சா நமக்கு இன்னும் கூடுதலான சிறப்பு உண்டு. அடுத்து இந்த உப் இந்த உப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உப்பு தீபம்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு இருக்கிற தடைகளை நீக்கி, பணத்தட்டுப்பாடை நீக்கி, பணத்தை பெருமளவு உங்களுக்கு வர செய்யக்கூடிய மெத்தட். பேரு உப்பு தீபம் அப்படின்ட்டு சொல்றது. எப்படி பண்றதுன்னு நான் சொல்றேன். ஒரு தட்டுல கல்லுப்பை கொட்டிட்டு அந்த கல்லுப்புக்கு மேலே ஒரு அகல் விளக்க வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தட்டில் கல்லுப்பை கொட்டிட்டு அது மேலே அகல் விளக்கு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி இதை வடக்கு பார்த்தபடி எரிய விட்டு வைக்கணும். வீடுகளிலோ தொழிலகங்கள்லையோ அதை செய்யணும். இதுக்கு பேர் தான் உப்பு தீபம் அப்படின்னுட்டு பேர். இந்த உப்பு தீபத்தின் மூலமாக உங்களுக்கு தொழில் வசியம் உண்டாகும், குபேர வசியமும் உண்டாகும். இதை யார் வெள்ளிக்கிழமை நாளன்று மாலை வேளையிலே ஒரு ஆறு மணிக்கு மேலே யார் வீட்டிலே இந்த உப்பு தீபமாகப்பட்டது ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டிலே பணப்புழக்கமும் குபேர கடாட்சமும் நிறைந்து வழியும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி இந்த கல்லுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய ரெண்டாவது மூணாவது மெத்தட், மனிதர்களை வசியம் செய்யறது எப்படி? அதுக்கு தானே நீங்கள் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, அதை நான் சொல்ல போகிறேன். வெள்ளிக்கிழமை நாள், அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்வதற்கு சிறந்த திதினா வளர்பிறை திதி. ஸோ வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இதை செய்ய வேண்டும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாள் நீங்கள் சிகப்பு நிற உடை அணிந்து பிரம்ம முகூர்த்தத்திலே, அதாவது அதிகாலை மூன்று டு அஞ்சு இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ அமர்ந்து கொண்டு உங்களின் முன்னாடி ஒரு அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டுக்கோங்க. நீங்கள் வெறும் தரையில் உக்காராம பலகையிலோ அல்லது துணியிலோ நீங்கள் சம்மணம் விட்டு கிழக்கு பார்த்தபடி உக்காந்துக்கணும். கிழக்குங்கிறது வசிய திசை. ஸோ அதனால தான் கிழக்கு பார்த்தபடி உக்காருங்கன்னு நான் சொல்கிறேன். கையில் கல்லுப்பை வச்சுக்கோங்க, ரெண்டு கையிலையும் வச்சுக்கணும் கல்லுப்பு, ஒரு கை ஒரு கை வச்சுட்டு உங்களோட கண்களை மூடி குறைந்தது கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் யாரை நீங்கள் வசீகரிக்கணும்னு விரும்புகிறீங்களோ ஒருத்தரை மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட வந்து சேர்ற மாதிரியும் உங்கள் சொல்படி நடக்கும்படியாகவும் அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியாகவும் நீங்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் பிரார்த்தனை செய்த பிறகு அந்த கல்லுப்பை ஒரு பக்கெட் தண்ணியில் கரைச்சிடுங்க. இப்படி கரைத்த பிறகு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு பூச்செடிக்கு அடியில் ஊற்றிடுங்க. கட்டாயமாக டிச்சு அதே மாதிரி கழிவுகள் நிறைந்த பகுதியில் ஊற்றக்கூடாது, பூச்செடிக்கு அடியில் ஊற்றிடுங்க. இதை செஞ்சு பாருங்க, ஒரு டைம் செஞ்சு பாருங்க. கட்டாயமாக இதை யாரை நினச்சி நீங்கள் செஞ்சீங்களோ, எவரை நினச்சி நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபர் உங்களோடு வந்து இணக்கமாவார், உங்களோடு வந்து சேருவார், உங்களின் சொல்படி நடப்பார். அவருக்கு எனக்கு சண்டைங்க, முகம் கொடுத்து கூட பார்க்க முடியறது இல்லைங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாருங்க, இதை செஞ்சு பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த கல்லுப்பு தாந்திரீகத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. குறிப்பாக இந்த வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுலையும் இது சக்தி இருக்கு. இதை வந்து பெண்கள் ஆண்கள் என இருபாலருக்கும் செய்யலாம். நன்மைக்கு மட்டும், தீமைக்கு பயன்படுத்தாதீங்க. தீமைக்கு பயன்படுத்தினால் நிச்சயமாலும் அது நெகட்டிவாக உங்களையே தாக்கும். ஸோ இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? ஒருத்தர் ரொம்ப தொல்லை தராரு, நம்ம நம்மளோட பேச்சுக்கு வரக்கூடாது, அவரால் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், அவர் பிரச்சனைக்கு வரக்கூடாது, நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மக்கிட்ட இணக்கமாக இருக்கணும், இந்த மாதிரியான விஷயத்துக்கு சுபமான விஷயத்துக்கு தான் பயன்படுத்தணும். இது ஆக்சுவலாக சுபமான விஷயத்துக்கு தான் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஓப்பனாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு சொல்கிறாங்க, விஷய முறைகள்லாம் சொல்கிறீங்க, இதை வந்து தவறாக நிறைய பேர் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நம்ம சேனலில் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே மனசக்தி மூலமாக செய்யக்கூடியது. நன்மைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். தீமைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம் என்று என்று செஞ்சீங்கன்னா அது நெகட்டிவாக உங்களை தான் தாக்கும். ஸோ தீமைக்கு இதை எதையுமே உங்களால் செயல்படுத்த முடியாது. ஸோ நீங்கள் நன்மைக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ தயங்காமல் செய்யுங்க. இதனால் எந்த பிரச்சனையும் செய்பவர்களுக்கும் வ வரவே வராது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, இதை செய்கிறதுனால எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வராது. தெய்வ சக்தியோடு தொடர்புடைய சித்துக்களை தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த மாதிரியான முறைகளை தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ பயப்பட வேண்டாம், தாராளமாக செய்யுங்க, பலன் உண்டு. இன்னொரு பயனுள்ள ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.